நம்ம பார்க்க வேண்டாம், நம்ம ஊர்ல இருக்கிற கலைகளை பார்த்து நாளே போதும் அப்படின்னு சொல்லிட்டு மாலினிக்கு இன்னொரு முறை கரகோஷம் அளிக்கலாமா? நன்றி. பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு ஜென்டில் ரிமைண்டர், நீங்கள் மூணு நிமிஷம் பேசலாம் இல்லையா? அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சவுண்ட் வரும். லைக் உதாரணத்துக்கு இந்த போலவோ அல்லது இந்த இது போலவோ. ஓகே, ஸோ அந்த சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு thirty seconds spare time, fifteen seconds இருக்குன்னு நினச்சிக்கோங்க. அதுக்குள்ளே ரேப்பப் பண்ண பார்க்கலாம். ஓகேவா? சரியா? அடுத்த பேச்சாளர் அவந்திகா ஸ்ரீ பிரபாகரன்.
அனைவருக்கும் வணக்கம். என் தாய்மொழி தமிழ், அது செம்மொழியாகும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலிருந்தே முன் தோன்றியது மூத்த தமிழ். குழந்தை தாய்மொழி தமிழ். குழந்தை தாய்க்கு அவள் அவள் தாய் தாய்க்கு எவ்வளோ மரியாதையோ தாய்மொழி குழந்தை தாய்மொழியில்தான் குழந்தை தாய்மொழியில்தான் தமிழில் அம்மா என்று சொல்லும். தாய்க்கு எவ்வளோ மரியாதையோ அவ்வளோ மரியாதை தாய்மொழிக்கும் உண்டு. தாய்மொழி உண்டு க கல்வி கற்றது பசுமரத்தாணி உணர்வு உணர்ந்து பதியும். திருக்குறள் திருக்குறள், ஆத்திச்சூடி, மகாபாரதம், ராமாயணம் ஆகியவை தமிழின் சிறப்பு. மிகப்பான் ஜப்பான், சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகளில் தாய்மொழி தாய்மொழி மொழி கற்றது தாய்மொழி கற்றது மிகச்சிறந்த மிக விளங்குகின்றன விளங்குகின்றன. எனவே தாய்மொழி மொழி கல்வி கற்று சிறந்தது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.
மிக்க நன்றி. முதல் முறையாக பேச வந்திருக்காங்க, ஒரு மிகப்பெரிய பலத்த கரகோஷம். பசுமர தாணி, இப்போ படிக்கிற கல்வி தான் கடைசி வரைக்கும் நிலைச்சு நிற்கும்னு சொன்னாங்க, அது உண்மை. அடுத்த பேச்சாளர் ஹரிணி ஸ்ரீனிவாசன். வாங்க. ஹரிணிக்கு அடுத்த பேச்சாளர் வந்து அனுஷ்கா. நீங்க தயாராகிக்கோங்க. அடுத்தது நீங்க அங்க போங்க, முன்னாடி வாங்க. நீங்களும் வாங்க, நின்னுக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் தாய்மொழி கல்வி பற்றி இப்போ பேச போகிறேன். நம்ம பூமியில் பல பழமையான மொழிகள் இருக்குது. ஆனால் சில மொழிகள் பேச்சு வழக்கில் இல்லவே இல்லை. ஆனால் உலகளவில் அதிகமாக பேசப்படுற மிக பழமையான மொழி அது என்ன தெரியுமா? நம்ம தமிழ். அந்த தமிழ் மொழியில் நான் பேச போகணுன்னு நினச்சா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு மொழியோட அழிவு அதை பயன்படுத்துகிற குறையும் போது தான் ஆரம்பிக்கும். கல்வி அப்படின்னா என்ன? நம்ம நல்ல சிந்தனையை தூண்டி அறிவு வளர்றதுக்கு உதவுற ஒரு வழி. அந்த கல்வியை எந்த மொழியில் படிக்கிறோமோ அந்த மொழி நம்மளுக்கு முக்கியமான ஆயிடும். மற்ற மொழியெல்லாம் தேவையில்லாத ஆயிடும். என்னையே எடுத்துக்கோங்களேன், இந்த தமிழ்நாட்டிலேருந்து அமெரிக்கா வந்த புதுசில் பொம்மைகள் வச்சு விளையாடும் போது தமிழ் தான் பேசுவேன். தூக்கத்தில் உளறினாலும் தமிழ் தாங்க, தமிழ் தான் பேசுவேன். இந்த ஆங்கில பள்ளிக்கூடம் போக ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே பொம்மைகள் வச்சு விளையாடும் போது ஆங்கிலம் கலந்த தமிழ் பேச ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் ஆனோடனே நான் பொம்மைகள் வச்சு விளையாடும் போது முழுமையாக ஆங்கிலம் பேச ஆரம்பிச்சிட்டேன். தூக்கத்தில் உளறினாலும் ஆங்கிலம் தாங்க. இது தாங்க கல்வி கற்கிற மொழியோட தாக்கம். எனக்கே என்னோட தாய்மொழி தேவைப்படலைன்னா என்னோட சந்ததிக்கு எப்படி போகும்? அமெ அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு நான் என்னோட தாய்மொழி கல்வி கிடைக்கலன்னு
நான் வருத்தப்படுறதுல
நான் வருத்தப்படல நியாயமே இல்லைங்க.
நியாயமே இல்லைங்க. நம்ம நாட்டில்
நம்ம நாட்டில் நம்ம மொழியில்
நம்ம மொழியில் படிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
படிக்கிறதுக்கு நல் நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஜப்பான் ஜப்பான் சீனாவில்
ஜப்பான் சீனாவெல்லாம் எடுத்துக்கோங்க, அவங்க தாய்மொழியில் தான் அவங்க படிக்கிறாங்க.
அவங்க
அதுக்கு அவங்க தொலைஞ்சு போகவே இல்லை. அவங்க தயாரிக்கிற பொருட்கள் பயன்ப பயன்படாத வீடுகளே உலகத்துக்கு உலகத்தில் இல்லைன்னு சொல்லலாம்.
தமிழ் மொழிக்கு
தமிழ் மொழிக்கு
இது தவிர
இது தவிர
எந்த காரணமும் முக்கியம் இல்லை. எந்த காரணமும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
எந்த எந்த காரணம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
இந்த பூமி அழியிற வர
இந்த பூமி அழிகிற வர
நம்ம தாய்மொழி நினைக்கணும்னா,
நம்ம தமிழ் மொழியில் நினைக்கணுமா
நிலைக்கணும்னா தாய்மொழி கல்வி அவசியம்.
நிலைக்கணும்னா தாய்மொழி கல்வி அவசியம்.
எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும்
என்னோட வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி. அழகா சொன்னாங்க. கனவு கூட நம்ம மொழியில வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகான கருத்துக்கள். அடுத்த பேச்சாளர் அனுஷ்கா அரவிந்த்.